அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. உயிரை கைப்பற்ற மலக்கு யாருன்னு நம்ம கிட்ட கேட்டால் ஒரு செகண்ட் கூட யோசிக்காமல் டக்குன்னு பட்டுன்னு சொல்லக்கூடிய பதில் தான் இஸ்ராயீல். இதை நம்ம காலங்காலமாக சின்ன வயசுலேருந்து நம்முடைய ஸ்கூல் புக்ஸில் இருக்கலாம், அதே போல் ஹஸ்ரத்மார்களுடைய பயான்களில் இருக்கலாம், நம்முடைய பெற்றோர்களாக இருக்கலாம், சின்ன வயசில் சொல்லி தந்த கதைகளாக இருக்கலாம். இது எல்லாத்துலேயும் நமக்கு சொல்லி தந்தது இஸ்ராயீல் தான் உயிரை கைப்பற்றாரு. ஆனால் உண்மையிலே இஸ்ராயீல் ஒரு மலக்கே இல்லைன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? எஸ், இஸ்லாம் தொடர்பாக நம்ம காலங்காலமாக நம்பி வந்த சில பொய்கள், நம்ம இதுதான் இஸ்லாம்னு சொல்லி நம்பக்கூடிய சில கட்டுக்கதைகள் தொடர்பாக தான் நம்ம தொடர்ச்சியாக பார்க்க இருக்கிறோம் இந்த சீரீஸில். அதில் இந்த ஃபர்ஸ்ட் எபிசோடில் நாங்கள் பார்க்க போகிறது இஸ்ராயீல் தொடர்பாக தான். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் 4 பேருக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அதே போல் இது வரைக்கும் நீங்கள் உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்கு இஸ்ராயல்னு சொல்லி தான் நம்பி இருக்கிறீங்களா இல்லையா என்பதையும் கீழே கமெண்ட்டில் மறக்காமல் போடுங்க. உயிரை கைப்பற்றிய மலக்கு இஸ்ராயீல்னு சொல்லி நம்ம பரவலாக காலங்காலமாக நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. ஆனால் இந்த இஸ்ராயலுக்கு எப்படி இந்த போஸ்டிங் கிடச்சிச்சு, அல்லாஹ் எப்படி இந்த பதவியை கொடுத்தான் என்பதை வந்து கிசசுல் அன்பியான்னு சொல்லக்கூடிய ஒரு புத்தகத்தில், நபிமார்களுடைய வரலாறுகள் என்று சொல்லக்கூடிய புத்தகத்தில், மதரசாக்களில் ஹஸ்ரத்மார்கள் ஆலிம்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த புத்தகத்தில் இது தொடர்பான பேக் ஸ்டோரியாக எழுதி வச்சிருக்கிறாங்க. இவருக்கு எப்படி இந்த இஸ்ராயலுக்கு இந்த போஸ்டிங் கிடச்சிச்சு என்கின்ற அந்த பேக் ஸ்டோரி வந்து ஃபுல்லாக அதில் எழுதி வச்சிருக்கிறாங்க. அது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், அல்லாஹ் வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாமை படைக்கிறதுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமை கூப்பிட்டு சொல்கிறான், பூமிக்கு போயிட்டு மண் எடுத்துடுவாங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி அனுப்புகிறான். அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பூமிக்கு வராரு. பூமிக்கு வந்து மண்ணு கேட்குற நேரத்தில் பூமி என்ன சொல்லுதுன்னு சொன்னால், எனக்கு தர இயலாது, அல்லாஹ் சில பேரை வந்து நரகத்துக்கு அனுப்ப போகிறான், அதனால் எனக்கு தர இயலாதுன்னு சொல்லி பூமி ஒப்பாரி வச்சு சொல்லி அனுப்புது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பாவம் பட்டு அல்லாட்ட வந்து சொல்கிறாரு, அல்லாஹ் பூமி இப்படி தான் கவலைப்படுது, அதனால் எனக்கு எடுத்துகிட்டு வர முடியலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அல்லாஹ் என்ன செய்கிறான், மீகாயில் அலைஹிஸ்ஸலாமுக்கு இதை சொல்லி அனுப்புகிறான், பூமி கிட்டால போய் மண் எடுத்துருவாண்டு. மீகாயில் அலைஹிஸ்ஸலாமும் வர்றாரு, அவருக்கும் பூமி இதே ஒப்பாரியை வைக்குது. இவர் மீகாயில் அலைஹிஸ்ஸலாமும் வெறும் கை வீசின கைமா வந்து அல்லாட்ட வந்து சொல்கிறாரு. அல்லாஹ் மலக்குல் மௌத்தை கூப்பிட்டான், அவருக்கும் பூமி இதே ஒப்பாரியை வைக்குது. ஆனால் இவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், உன் பேச்சுக்கு கட்டுப்பட மாட்டேன், நான் அல்லாவுடைய பேச்சுக்கு தான் கட்டுப்படுவேன்னு சொல்லி வலுக்கட்டாயமாக மேல் பகுதியிலிருந்து கீழ் பகுதியிலிருந்து சொல்லி இப்படி எல்லா இடத்தாலும் மண் எடுத்துகிட்டு வந்து அல்லாட்ட கொடுக்குறாரு. அல்லாஹ் சொல்கிறான், பூமி என்னத்தான் அழுந்தாலும் கொஞ்சம் கூட நீ மசையல்ல, உயிர் எடுக்கக்கூடிய பதவி உனக்கு தான் தரணும். ஏன்னா உயிரெடுக்கிற நேரத்தில் மனுஷன் என்ன செய்வான், எப்படின்னு கத்தி கதறி பாவம் பார்க்குற ஒருத்தர் சரி வர மாட்டார். பாவம் பார்க்காம இப்படி வலுக்கட்டாயம் எடுத்துகிட்டு வர நீ தான் சரி என்று சொல்லி பார்த்தா இவருக்கு இந்த போஸ்டிங்கை கொடுக்குறான். இனிமே உலகத்தில் எல்லாரையும் உசுரை கைப்பற்றுவது நீங்கள் தான் என்று சொல்லி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த போஸ்டிங்கை கொடுத்ததாக இந்த கிசசுல் அன்பியான்னு சொல்லக்கூடிய இந்த புத்தகத்தில் எழுதி வச்சிருக்கிறான். ஆனால் இந்த கதையை பொறுத்த வரையில் கதை ஃபுல்லாகவே பொய். இதை நீங்கள் quran இல் தேடி பார்த்தாலும் quran லேயும் இல்லை, ஹதீஸ்கள்லேயும் இல்லை. இப்படியாப்பட்ட ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு சொன்னால் இதை யார் சொல்லியிருக்கணும்? அல்லாஹ் சொல்லியிருக்கணும். ஏன்னா மனிதன் படைக்கப்படுகின்ற ஒரு விஷயம், இதை பற்றி சொல்வதாக இருந்தால் யாருக்குமே தெரியாது. அந்த விஷயங்களெல்லாம் அல்லாஹ் தான் சொல்ல வேண்டும். அப்போ அல்லாஹ் quran இல் சொல்லியிருக்கணும், இல்லாட்டி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக சொல்லணும். அப்போ quran இல் இருக்குதான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் quran இல் இப்பேற்பட்ட ஒரு கதை வந்து எங்கேயுமே இல்லை.
அதே போல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்களான்னு பார்த்தா அதுலேயும் இல்லை. இது தெள்ள தெளிவாக மனோ இச்சைப்படி தனக்கு எதெல்லாம் விருப்பமோ அந்த விருப்பப்படி வாய் கூசாமல் விட்டடிச்சிருக்கிறாங்க. இதுதான் காலங்காலமாக நாங்கள் நம்பி வர்றோம். இதை தான் காலங்காலமாக புத்தகங்கள் எல்லாம் சொல்லி வருது. ஸ்கூலில் கூட நமக்கு இதை தான் படிச்சு தராங்க. இஸ்ராயலில் மலக்குக்கு தான் வந்து அல்லாஹ் உசுரை கைப்பற்ற பொறுப்பை கொடுத்துருக்குறான். இப்படி இஸ்ராயலில் ஒரு மலக்கு வந்து குர்ஆன்லேயும் இல்லை, ஹதீஸ்கள்லேயும் நமக்கு தேடி பார்க்குற நேரத்தில் ஹதீஸ்கள்லேயும் வந்து நமக்கு பார்க்க முடியாமல் இருக்குது. இல்லாத ஒரு மலக்கை பற்றி நமக்கு வந்து படித்து கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க. இஸ்லாம் வர முன்னாடி யூதர்கள் பலர்ட்டு இது இப்பேற்பட்ட ஒரு கதை வந்து பரவி கொண்டு இருந்துக்குது. இந்த அஸ்ராயில் ஒருத்தர் தான் வந்து உசுரை கைப்பற்றாரு. இதே என்ன செஞ்சுட்டாங்க, இப்படியே இஸ்லாத்துக்கு மிக்ஸ் ஆகி காலங்காலமாக இதை நம்பி கொண்டு போகிறோம். இன்னும் சொல்ல போனால் இந்த கதையை நீங்கள் பாருங்கள். இந்த கதை வந்து முற்று முழுதாக இஸ்லாத்துடைய பேஸ்மெண்ட்டுக்கு ஃபண்டமெண்டலே வந்து தகர்த்தெறிகின்ற விதத்தில் எல்லா ஈமான் நம்பிக்கையை வந்து இல்லாமல் போகிற விதத்தில் தான் இந்த கதை இருக்குது. இஸ்லாம்னு சொன்னாலே ஈமான் தொடர்பானது தான். அல்லாஹ்வை எப்படி நம்பணுமோ அப்படி நம்பணும், மலக்குமார்கள் எப்படி நம்பணுமோ அப்படி நம்பணும், தூதர்கள் எப்படி நம்பணுமோ நம்பணும், இப்படின்னு சொல்லி எல்லாமே ஈமான் தொடர்பாக வரக்கூடியது தான் இஸ்லாம். அப்போ இந்த பேஸ்மெண்ட் எல்லாமே இல்லாமல் போகிற விதத்தில் தான் இந்த கதை இருக்குது என்பதை நமக்கு பார்க்க முடிகிறது. எந்த அளவுக்குன்னு சொன்னால் இப்போ நம்ம அதை தான் டிகோட் பண்ண போகிறோம். எந்த அளவுக்கு குர்ஆனுக்கும் ஹதீஸ்க்கும் இது மாற்றமாக இருக்குது, இஸ்லாத்துடைய ஃபண்டமெண்டலுக்கு, இஸ்லாத்துடைய பேஸ்மெண்ட்டுக்கு, ஈமானுக்கு எந்த அளவுக்கு இந்த கதை பாதிக்கப்படுது, எவ்வளோ டேஞ்சர்ன்றதை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் விஷயம் மலக்குமார்கள். மலக்குமார்களுடைய பண்பு என்ன? மலக்குமார்களுடைய பண்பு அவர்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுறது தான் அவர்களுடைய பண்பு. அல்லாஹ் திருமறையில் பல்வேறு வசனங்களை சொல்லி காட்டுறான். மலக்குமார்களுடைய பண்பு எப்படின்னு சொன்னால், அல்லாஹ் எதையாவது செய்ய சொன்னால் அதை செஞ்சுட்டு வருவாங்க. அல்லாஹ் எதை கட்டளையிடுறானோ அந்த கட்டளையை வந்து மீற மாட்டார்கள்னு சொல்லி அல்லாஹ் ரப்பல் திருமறையில் சொல்லி காட்டுறான். தமக்கு அல்லாஹ் ஏவியதில் அவர்கள் மாறு செய்ய மாட்டார்கள், கட்டளையிடப்பட்டதை அப்படியே செய்வார்கள்னு சொல்லி திருக்குர்ஆனில் வந்து 66வது அத்தியாயத்தில் 6வது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே போல் அல்லாஹ் ரப்பல் சொல்லி காட்டுறான், வானவர்கள் அவர்கள் மரியாதைக்குரிய அடியார்கள், அவர்கள் அவனை முந்தி பேச மாட்டார்கள், அவனது கட்டளைப்படியே செயல்படுவார்கள் என்று சொல்லி 21வது அத்தியாயத்தில் 26, 27 வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே போல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னொரு வசனத்தில் சொல்லி காட்டுற நேரத்தில் அல்லாஹ் சொல்கிறான் வந்து, வானவர்கள் வந்து அல்லாஹ்வுக்கே சஜிதா செய்கிறாங்க, வானவர்கள் வந்து பெருமை அடிக்க மாட்டாங்க, தமக்கு மேலே இருக்கிற அந்த இறைவனை வந்து அவங்க அஞ்சுவாங்க, கட்டளையிடப்பட்டதை அவர்கள் செய்வார்கள். 16வது அத்தியாயத்தில் 49, 50வது வசனத்தில் இப்படி சொல்லி காட்டுறான். அப்போ வானவர்களுடைய பண்பு என்னன்னு சொன்னால், தன்மை எப்படின்னு சொன்னால், அல்லாஹ் எதை சொல்கிறானோ அதை அப்படியே மாறு செய்யாமல் கட்டுப்பட்டு நடப்பாங்க. அதை அப்படியே செய்கிறது தான் வானவர்களுடைய பண்பு. ஆனால் இந்த கதையில் என்ன சொல்லுது, அல்லாஹ்வுடைய வார்த்தைகளுக்கு மாறு செஞ்சுட்டாங்க, அல்லாஹ்வுடைய வார்த்தையை விட பூமியுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி தான் இந்த கதை எழுந்திருக்காங்க. அப்போ வானவர்களை பற்றி நாங்கள் எப்படி ஈமான் வைக்கணும், அந்த ஈமான அப்படியே பேஸ்மெண்ட்டே இல்லாமாக்குது. அதில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சங்கமிக்க ரூன்னு சொல்லி யாரை சொல்கிறானோ அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமே அல்லாஹ்வுடைய பேச்சா பூமியுடைய பேச்சா, அல்லாஹ்வுடைய பேச்சு என்னதுக்கு, பூமியுடைய பேச்சு தான் எனக்கு முக்கியன்ற மாதிரி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மேலே மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி இந்த வானவர்கள் மீது எட்டு கட்டியிருக்கிறாங்க. இப்லீஸ் என்ன செஞ்சான்? இப்லீஸும் அல்லாஹ் வணங்கி கொண்டு தான் எல்லாம் செஞ்சான், அல்லாஹ்வுடைய பேச்சுக்கெல்லாம் கட்டுப்பட்டு நடந்தான். ஆனால் என்ன செஞ்சான், ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு கட்டுப்படுங்கன்னு சொல்கிற நேரத்தில் அவர் லொஜிக்கோட சொன்னான், ஆதம் அலைஹிஸ்ஸலாமை நீ மண்ணால் படைச்சிருக்கிற, என்னைய நெருப்பால் படைச்சிருக்கிற, அவரை விட நான் உசந்தவன், அதனால் நான் இப்படி பலகீனமான ஒரு படைப்புக்கு நான் வந்து கட்டுப்படுவேன் சொல்லி அவன் லொஜிக்காக பேசினான். எப்பயுமே பலம் உள்ள படைப்பு வந்து பலகீனமான படைப்புக்கு கட்டுப்பட தேவையில்லை, கட்டுப்பட மாட்டுச்சு.
அவன் அப்படி லொஜிக்காக பேசினான். ஆனால் அல்லாஹ் என்ன சொன்னான், எனக்கு லொஜிக் இல்லை மேட்டர், அல்லாவுடைய பேச்சு நீ கட்டுப்பட்டுறியா, படைச்சவன் பலகீனமாக்கினதும் அல்லா தான், பலமுள்ளவன் ஆக்கினதும் அல்லா தான். அப்போ எல்லாத்தையும் விட பலசாலி அல்லாஹ், படைச்சவன் சொல்கிறேன் நீ இதை செய்யின்னு சொல்லி, ஆனால் நீ என்ன செய்யலை, அதுக்கு கட்டுப்படாமல் நீ அதை லொஜிக் யோசிக்கிற. அப்போ இதே காரியம் தான் இங்கே மலக்குமார்கள் மேலே இவங்க இட்டு கட்டி இருக்கிறாங்க. அப்போ இது எந்த அளவுக்கு டேஞ்சர்ன்றதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இவங்களோட கதை படிக்க வானவர்கள் வந்து பூமிக்கிட்ட வந்து கேட்குறாங்க. இப்படி கேட்குற நேரத்தில் பூமி என்ன செய்யும்? பூமி மறுக்குமா? இல்லை எனக்கு தரையலான்னு சொல்லுமா? பூமி உடனே கொடுத்துரும். ஏன்னால் பூமியுடைய பண்பும் அப்படித்தான். மனிதனும் ஜின்னையும் தவிர மற்ற எல்லாம் படைப்பும் அல்லாவுடைய மற்ற எல்லாம் படைப்பும் அல்லாவுக்கு கட்டுப்பட்டு தான் நடக்குது. அது அல்லாவே திருமறையில் சொல்லி காட்டுறான். வானங்களும் பூமிக்கும் அல்லாஹ் சொன்னதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஃபகால லஹா வலில் அர்தி, நாங்கள் அந்த வானத்துக்கும் பூமிக்கும் சொன்னோம், இஹ்தியா தௌஅன் அவு கர்ஹா, நீ விரும்பியோ விரும்பாமலோ நமக்கு கட்டுப்பாடுன்னு நம்ம சொன்னோம். அந்த நேரத்தில் அது சொல்லிச்சு, அத்தைனா தா ஏன், நாங்கள் வந்து விரும்பியோ உனக்கு கட்டுப்படுறோம் அல்லா அப்படின்னு சொல்லி சொன்னதாக திருமறையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 41வது அத்தியாயத்தில் 11வது வசனத்தில் சொல்லி காட்டுறான். அதே போல் இந்த வானம் பூமி அனைத்தும் வந்து அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு தான் நடக்குது என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 3வது அத்தியாயத்தில் 83வது வசனம், அதே போல் 13வது அத்தியாயத்தில் 15வது வசனம், அதே போல் 16வது அத்தியாயத்தில் 49வது வசனம், அதே போல் 22வது அத்தியாயத்தில் 18வது வசனம், 24வது அத்தியாயத்தில் 41வது வசனம், 17வது அத்தியாயத்தில் 44வது வசனம். இந்த எல்லா வசனத்திலும் அல்லாஹ் சொல்கிறான், பூமியில் இருக்கக்கூடிய எல்லா படைப்பும் வந்து அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்குது, அல்லாஹ் சொல்கிறதுக்கு மாறு செய்யாது என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில சொல்லி காட்டுறான். அப்போ இப்படி அல்லாஹ் சொல்லியிருக்க இந்த கதையில் பூமி வந்து அல்லாஹ்வுக்கு வந்து மறுப்பு தெரிவிச்சிச்சு, எரிந்து வச்சிருக்கிறாங்க. அப்போ அல்லாஹ் பொய்ய சொல்கிறானா? அப்போ அல்லாஹ் quran இல் வந்து பொய்யை தான் நமக்கு சொல்லித்தாரானா? இப்போ இந்த கதையை நம்பினோம் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அல்லாஹ் quran இல் பொய்யை சொல்லித்தாரான், பூமி வந்து அல்லாஹ்வுக்கு கட்டுப்பாடெல்லாம் நான் அல்லாஹ் சொல்லி கொண்டு இருக்கிறான், அல்லாஹ்வுக்கு தான் அது கட்டுப்பட்டு கொண்டு இருக்குதுன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். நம்ம வாயால் சொல்லாட்டியும் இப்படி ஏற்பட்ட ஒரு நம்பிக்கை இது எந்த அளவுக்கு டேஞ்சர்னு பாருங்க. இந்த கதை எந்த அளவுக்கு இஸ்லாத்துடைய பேஸ்மெண்ட், இஸ்லாத்துடைய ஈமான் எல்லாத்தையும் வந்து அப்படியே இல்லாமல் ஆக்குற விதத்தில் எந்த அளவுக்கு இந்த கதையை வந்து வச்சிருக்கிறாங்க பாருங்க. அதே போல் இந்த கதை படிக்கி இஸ்ராயலில் ஒரு மலக்கு, இந்த இஸ்ராயலில் ஒரு மலக்கு தான் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்துலேயும் முதல் மனிதன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம்லேருந்து இறுதியான மனிதன் மௌத்தா போகிற அந்த மனிதன் மட்டும் எல்லாத்தையும் உசுரை இவர்த்த கைப்பற்று. இப்படின்றது வந்து இஸ்லாத்துடைய நம்பிக்கையான்னு சொன்னால் இதுவும் இஸ்லாத்துடைய நம்பிக்கை இல்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில் சொல்லி காட்டுறான், இப்படி ஒரு ஒருத்தர் தான் உசுரை கைப்பற்றாரான்னு சொன்னால் அப்படி இல்லை, எத்தனையோ வானவர்கள் இருக்கிறாங்க. அல்லாஹ் திருமறையில் சொல்லி காட்டுறான், ஹத்தா இதா ஜா அஹதுகுமுல் மவுத், உங்களில் ஒருவருக்கு வந்து மரணம் ஏற்படுற நேரத்தில் தவஃபத் ருசுலுனா, அவர்கள் வந்து நம்முடைய தூதர்கள் அவர்களை கைப்பற்றுவார்கள்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ருசுலுனா பன்மையாக சொல்லி காட்டுறான், ப்ளூரலா. 6வது அத்தியாயத்தில் 61வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே போல் இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், அத்தா இதா ஜாஹத்தும் ருசுலுனா யதவஃபௌனஹும், நம்முடைய தூதர்கள் அவர்களை கைப்பற்ற அவர்களிடம் வரும்போது அப்படின்னு சொல்றான். அப்பயுமே அல்லாஹ் என்ன சொல்றான், பன்மையாக சொல்லி காட்டுறான். அதே 7வது அத்தியாயத்தில் 37வது வசனம். அதே போல் இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், தமக்கு தாமே தீங்கிழைத்து கொண்டோரின் உயிர்களை வானவர்கள் கைப்பற்றும் போது, அங்கேயும் ப்ளூரலா பன்மையாக சொல்லி காட்டுறான். 4வது அத்தியாயத்தில் 97வது வசனத்தில் சொல்லி காட்டுறான். அதே போல் ஏக இறைவனை மறுப்போரின் முகங்களிலும் முதுகுகளிலும் வானவர்கள் அடித்து அவர்களை கைப்பற்றும் போது, அங்கேயும் பன்மையாக சொல்கிறான். அது 8வது அத்தியாயத்தில் 50வது வசனத்தில் சொல்கிறான். அதே போல் தமக்கு தாமே தீங்கிழத்தோரை வானவர்கள் கைப்பற்றும் போது 16வது அத்தியாயத்தில் 28வது வசனத்தில் சொல்கிறான். நல்லோராக இருக்கும் நிலையில் அவர்களின் உயிர்களை வானவர்கள் கைப்பற்றி, அங்கேயும் பன்மையாக சொல்கிறான். 16வது அத்தியாயத்தில் 32வது வசனம். அதே போல் அவர்களின் முகங்களிலும் பின்புறத்திலும் அடித்து வானவர்கள் அவர்களை கைப்பற்றும் போது, ப்ளூரல் அங்கேயும் சொல்லி காட்டுறான். 47வது அத்தியாயத்தில் 27வது வசனம். அநீதி இழந்தோர் மரணத்தின் வேதனைகளில் இருக்கும்போது நீ பாப்பேன்னு சொன்னால் வானவர்கள் அவர்களை நோக்கி தமது கைகளை விரிப்பார்கள் என்று சொல்லி அல்லாஹ் சொல்லி அங்கேயும் பன்மையாக சொல்லி காட்டுறான். 6வது அத்தியாயத்தில் 93வது வசனம். அப்போ இந்த வசனத்துல எல்லாம் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஒத்தர் இல்லப்பா உயிர் கைப்பற்றுறது பல பேர் இருக்கிறாங்க என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். இன்னும் சொல்ல போனால் ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு மலக்குமார்கள் அல்லாஹ் நியமிச்சிருக்கிறான். எனக்குன்ற ஒரு மலக்கு இருக்கிறார், உங்களுக்குன்ற ஒரு மலக்கு இருக்கிறார், இப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மலக்கு என்ன செஞ்சிருக்கிறான், நியமிச்சிருக்கிறான். அவரோட வேலை என்னது? அவரோட வேலை வந்து நம்முடைய உசுரை கைப்பற்ற மட்டும்தான் அவரோட வேலை. அவர் அதுக்காட்டியும் பார்த்து கொண்டிருப்பார். இப்படி பல மலக்குமார்களால் நியமிச்சிருக்கிறான். இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாமை பொறுத்தவரை அவரோட வேலை என்ன? சூர் ஊதுறது. அவர் வந்து உலகம் அழிக்கின்ற அந்த அந்த தருணம் மட்டும் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார் சூர் ஊதுறதுக்கு, அவருடைய பணியை செய்கிறதுக்கு. இதே மாதிரி எல்லாத்துக்கும் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், ஒவ்வொரு வானவரை வந்து நியமிச்சிருக்கிறான், படைச்சி வச்சிருக்கிறான். உங்களோட ஜாப் உசுரை கைப்பற்றுவது, நீங்கள் என்ன செய்யணும், இதுக்காட்டியும் பார்த்து கொண்டிருங்கன்னு சொல்லி இவங்களை வந்து நம்ம கிட்ட வந்து நியமிச்சு வச்சிருக்கிறான். அதையும் திருமறையில சொல்லி காட்டுறான். யதவஃபாக்கும் மலக்குல் மௌத் அல்லது உக்கிலபிக்கும், உங்களுக்குன்று நியமிக்கப்பட்ட வானவர் வந்து உங்களுடைய உயிரை கைப்பற்றுவார்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். 32வது அத்தியாயத்தில் 11வது வசனத்தில் சொல்லி காட்டுறான். அப்போ இந்த அத்தியாயங்கள் எல்லாம், இந்த வசனங்கள் எல்லாம் அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னால், பல பேர் இருக்கிறாங்க, ஒத்தத்தருக்கு ஒவ்வொரு மலக்கு நான் நியமிச்சிருக்கிறேன், இந்த ஒவ்வொரு மலக்கும் உங்களுடைய ஒத்தத்தோட உசுரை கைப்பற்றுவாருன்னு சொல்லி அல்லாஹ் ரப்பல் திருமறையில சொல்லி காட்டுறான். ஆனால் இந்த கதை என்ன சொல்லுது? இல்லை இல்லை, ஒத்தர் தான் இருக்கிறாரு, இந்த ஒத்தர் தான் எல்லா டைம் பூமியில் இருக்கக்கூடிய எல்லா உசுரை கைப்பற்றுவார் சொல்லி எழுதி வச்சிருக்கிறாங்க. இது இன்னும் ஒரு படி மேலே போய் அந்த இஸ்ராயலுக்கு வந்து தோற்றத்தையும் வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, விளக்கி இருக்கிறாங்க. முன்னுக்கு இத்தனை கண்ணிக்குது, பின்னுக்கும் கண் இருக்குது, அங்கே கண்ணிக்குது, இங்கே கண்ணிக்குது. அவர் ஒரு இடத்துல இருந்து சொல்வாராம், கிழக்குல மேற்குல இருக்கக்கூடிய எல்லா உயிரை என்கிட்ட வந்துருன்னு சொல்லுவாராம், எல்லாம் புஷ்குன்னு வந்துடும். எங்கே அளத்தையும் இதெல்லாம் கண்டுபிடிச்சாங்கன்னு இல்லை, quran லேயும் இல்லை, ஹதீஸ்லேயும் இல்லை. இவங்களுக்கு இதெல்லாம் வகையாக வந்துச்சா? அப்போ இல்லை, சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் விட்டு அடிக்கிறது. நாமளும் என்ன செய்யறது, quran ல இருக்குதா ஹதீஸ்ல இருக்குதா ஒன்றும் பார்க்கறது இல்லை. காலங்காலமாக இதை நம்பி கொண்டு போகிறோம். இப்போ எந்த அளவுக்கு டேஞ்சர்ன்றதை பாருங்க. quran உக்கு முற்றிலும் மாற்றமான செய்தி. இஸ்ராயலை நம்புறது எந்த அளவுக்கு டேஞ்சர்னு சொன்னால் ஆமந்து பில்லால பிரச்சனை ஏற்படுது. அதே போல் வமலாயகத்தை மலக்குமார்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், இப்படி தான் வானவர்களுடைய பண்புகள் இப்படி, வானவர்கள் வந்து இப்படி தான் இருப்பாங்க, எனக்கு ஃபுல்லாக கண்ட்ரோலில் இருப்பாங்க, எனக்கு கட்டுப்பட்டு இருப்பாங்க, பூமியெல்லாம் எனக்கு கண்ட்ரோலில் இருக்குது, நான் சொல்கிறத தான் செய்யும், உயிர்களை கைப்பற்றுறதுக்கு நான் ஒவ்வொரு வானவர்களை நியமிச்சிருக்கிறேன், ஒருத்தர் இதாக மாட்டார் இப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் நாங்கள் இந்த கதையில் என்ன சொல்லுது, இல்லை இல்லை அப்படியெல்லாம் வந்து பூமியெல்லாம் உனக்கு அல்லாஹ்க்கு கட்டுப்பட்டு கொண்டு இருக்காது, ஐட இஷ்டத்துக்கு ஐ நடக்கும். அதே போல் வானவர்களும் வந்து அல்லாட பேச்செல்லாம் ஃபுல்லாக கேட்டுக்கொண்டிருக்க மாட்டாங்க. அவங்க வந்து சில டைமில் மாற்றி நடந்து கொள்வாங்க. ஒரு மலக்கு தான் எல்லா உசுரை கைப்பற்றுவார் இப்படின்னு சொல்லி அல்லாவை விட எங்களுக்கு தெரியும் என்ற ஒரு நம்பிக்கையில் கொண்டாந்து நிப்பாட்டுது. மலக்குமார்களுடைய தன்மைக்கே வந்து மாற்றமாக மலக்குமார்கள் அப்படியெல்லாம் கட்டுப்பட்டு கொண்டு இருக்க மாட்டாங்க. அவங்களோட இஷ்டத்துக்கு அவங்க நடந்து கொள்வாங்க. அவங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை தான் அவங்க செய்வாங்கன்ற மாதிரி மலக்குமார்களை பற்றி உள்ள நம்பிக்கை இல்லாமல் quran இல் இவ்வளோ சொல்லியிருக்க, quran இல் சொல்லக்கூடியதெல்லாம் செகண்டரியாக வச்சுட்டு இந்த இஸ்ராயலில் கதையை வந்து பிரைமரியாக எடுத்துக்கொண்டு வக்குத்துவையும் இல்லாமல் போகுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதெல்லாம் அல்லாஹ் வந்து சொன்னானோ அதை வந்து மறைக்காமல் நமக்கு சொல்லிட்டாங்க. ஆனால் இப்போ இந்த கதை எல்லாம் ரசூலா சொல்லலை, இஸ்ராயலில் ஒரு கதையை சொல்லலை, இஸ்ராயலில் ஒரு மலக்கை பற்றி நமக்கு சொல்லலை. இந்த இஸ்ராயலை நம்புறது ரசூல்லா வந்து இதை மறைச்சிட்டாங்கன்னு அர்த்தம், ரசூல்லா மறந்துட்டாங்கன்னு அர்த்தம், ரசூல்லாக்கு தெரியாதது எங்களுக்கு தெரியும்னு அர்த்தம். இப்படி ஒரு மலக்கு இருக்கிறான்னு நமக்கு எப்படி தெரியும்? இப்படி மலக்கு இப்படித்தான் அவருக்கு நியமிச்சாங்கன்னு சொல்லி நமக்கு எப்படி தெரியும்? இஸ்லாம் சொல்லக்கூடிய எல்லாம் பேஸ்மெண்ட் டைம் அந்த ஈமானே இல்லாமல் ஆக்கக்கூடிய ஒரு விதத்திலான கதை தான் இந்த இஸ்ராயலை நம்புகிற கதை. இதை வந்து நாங்கள் நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடாது. இஸ்ராயலில் ஒரு மலக்கே இல்லை, இல்லாத ஒரு மலக்கை நாம் எப்படி இட்டு கட்டலாம்? அல்லாவோட மேலே இட்டு கட்டுறது எவ்வளோ பெரிய ஒரு பாவம். அப்போ அல்லாட மேலே நம்ம இட்டு கட்டுறோமா இல்லையா? இல்லாத ஒரு மலக்கு அல்லாவும் சொல்லி தராத, அல்லாவோட தூதரும் சொல்லி தராத ஒரு மலக்கு, இல்லாத ஒரு மலக்கு நாங்கள் இட்டு கட்டுறோம். இது மிகப்பெரிய டேஞ்சர்ன்றதை விளங்கிக் கொள்ள வேண்டும். நமக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் தானே, சின்ன ஒரு பேர் தானேன்னு சொல்லி நம்ம அதை பொடுப்போக்காக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது வந்து டேஞ்சரான விஷயம், ஈமானுக்கு பாதிக்கப்படக்கூடிய விஷயம், quran உக்கு மாற்றமான விஷயம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்திகளுக்கு மாற்றமான விஷயம், அல்லாஹ் சொல்லக்கூடிய விதியங்களுக்கு மாற்றமான விஷயம், அல்லாஹ்வுடைய வல்லமைக்கு மாற்றமான விஷயம், வானவர்களுக்கு எதிரான விஷயம் என்பதை நாங்கள் கவனித்துக் கொள்ளணும். இந்த அளவுக்கு ஒரு டேஞ்சரான ஒரு விஷயத்தை தான் நம்ம சர்வசாதாரணமாக பரவலாக காலங்காலமாக சொல்லிக்கொண்டே வரோம். இஸ்ராயல் ஒரு மலக்கை பற்றி இஸ்லாம் நமக்கு கற்றுத்தந்தே இல்லை. இந்த கட்டுக்கதைகள் எல்லாம் நம்ம இனிமேல் நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடாது. இதே போல் இன்னும் பல கட்டுக்கதைகள், பல செய்திகள் நம்ம காலங்காலமாக இஸ்லாம்னு நம்பி வர்றோம். அது தொடர்பாக இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த எபிசோட்களில் அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் இஸ்ராயல்ன்றவர் தான் உங்களோட உசுர் எடுப்பார், இஸ்ராயல் தான் எல்லார்ட்டையும் உசுர் எடுப்பாருன்னு சொல்லி நீங்கள் நம்பிக்கொண்டிருந்தீங்களா இல்லையான்றதை நீங்கள் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் போடுங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்ற நான் Javed Booso. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.